ஏய், நம்ம மருதமணிடா. அட எங்க ஊருக்கார பையடா. ஏய், என்ன என்ன மருதமணி, என்ன பாய் விற்க
தெரிஞ்சவரா?
பாய் பாய் ஒரு பாய் எண்ணூறு ரூபா.
எவ்வளவு? ஜோடி எண்ணூறு ரூபா.
ஜோடி எண்ணூறு.
ரெண்டு பாயா?
ஓ பாயே
ஏய், என்ன வாப்பாயின்ற?
ஏய்,
அது என்ன அப்படி ஒரு பாய்?
ஓ, போற பாயா?
ஓர பாய் ஓர பாய் ஆ என் பாய்.
ஏங்க பாய் எம்பிட்டு?
ஏய், இந்த இருமா, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஹலோ அண்ணே அண்ணே.
நீ நம்ம ஊருக்கார பையன்,
ஆமா,
உங்களுக்கு தெரிஞ்சவரா?
உனக்கு எங்க ஊருண்டாம. ஏய், இதுல கொண்டாந்து குத்துறான் பாரு இவன்.
பழக்க வழக்கமே சரியில்லையே.
மறுபடியும் ஆரம்பிச்சாங்க. சரி, நான் சொல்றேன், நம்ம ஊருக்கார பையன் இல்லையா, ரொம்ப சிரமப்படுவாரு, கஷ்டப்பட்ட குடும்பம்.
நீங்களும் அப்படித்தானா? ஓ ஓ ஆ
கண்ணம்பளம் பாரு, தொக்கு விழுந்து போய் கிடக்கா பாவம்.
ஆமா.
தொக்கு போட முடியாம தானே கிடக்கு. அண்ணே,
அதுக்காண்டி ஜெயப்பிரியா கூட்டி விட்டு நீ தொக்கு போடாம விளக்கு பிடிச்சு பார்க்க.
இந்த பாயை வாங்க சொல்லுங்க.
ஹலோ மிஸ்டர் தன்ராஜ் மாமா, பாய் என்ன ரேட்டுன்னு கேளுங்க.
என்னப்பா?
ரெண்டு பாய் நானே எடுத்துக்கிறேன்.
நான் சொல்றேன்.
இந்த பாயோட அருமை பெருமை என்னன்னு தெரியுமா?
முத எத்தனை பாய் இருக்கு?
இந்த பாய் கல்யாணம் முடியாதவங்களும் என் பாயில படுத்தீங்கன்னா கல்யாணம் முடிக்கும்.
சரி, பொண்டாட்டி கல்யாணம் முடிச்சவங்களுக்கு டைவர்ஸ் ஆயிருமா?
ஏய் ஆமாவா?
அப்பவே டைவர்ஸ். பிள்ளை இல்லைன்னா பிள்ளை வரக்கும்.
சரி, ஏன் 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 மருதமணி இப்ப மூணு மாசமா கர்ப்பமா இருக்கா, இந்த பாயில படுத்திருக்கா, அவளுக்கு குழந்தை வரக்குமா கரு கலந்துருமா?
ஏ ஏழு மாதம் கழிச்சு பிள்ளை வரக்கும்.
ஓ, அப்ப குறை மாத்த பிள்ளை.
ஆமா, வயசுக்குள்ளேன்னா வயசுக்குள்ளேன்னா வயசுக்கு வராதான் வயசுக்கு வருவாங்க.
அப்ப கல்யாணம் ஏய் குண்டா மாச பிள்ளையா? ஐயோ தயவு செஞ்சு தள்ளி நின்னு பேசுங்க, எரிச்சு புடிச்சு புடிச்சு தெரிக்குது.
புளுத்து புளுத்து புளுத்து
மண்டையில ஒரு குத்த படை பார்க்க முடியாது.
ரொம்ப விளையாடு.
ஏங்க எக்ஸ்கியூஸ் மீ மாமா, அது பாய் எவ்வளவு ரேட்டு பேசுங்களே.
பேசாம இரு.
ஐயோ, நீங்க சொல்ற மாதிரி அக்காவை திறந்துருங்க.
ஒரு சளி பிடிச்சவன்ட்டாங்க, என்னமோ புழு குடைஞ்ச மாதிரி குறைஞ்சுக்கிட்டு இருக்கான்.
இருங்க.
தலைவா!
இந்த சீன்லாம் எப்ப நடக்கும்?
டேய், டேய், இங்க வா, இங்க வா. அதை போடு, போடா, வை.
அண்ணே அண்ணே,
ஹலோ, ஏ பாய் விற்கிறது சரி, தரவாணியும் சேர்த்து வைக்கிறார்.
ஆ, எப்போ ஆ பிரிங்க.
டான்ஸ் இருயா, இங்க வா.
ஆ, ரெடி ஆயிட்டாரு. லைட் ஆஃப் பண்ணுங்க.
அவர் மாதிரியே எல்லாம் புதுசா இருக்கு.
டான்ஸ்கார பிள்ளைய உனக்கு போட்டதா எனக்கு போட்டதா?
உனக்கு
நீ பாய் வைக்க தானே வந்த, அவ குண்டியில போய் குத்துறியே.
ஹலோ பாய் விற்கிறக்காரர்களே, பாய் எம்பிட்டு?
பாய் ஒரு பாயே எண்ணூறு ரூபா, ஜோடி எண்ணூறு ரூபா தான்.
டேய் டேய், ரெண்டு பேரா
ஜோடி ரெண்டு பேரும் படுக்கலாம்.
ஏய் இதை எப்ப நான் நம்புறது? ரெண்டு பேர் படுக்கலாம்னு பார்த்தா சின்னதா இருக்கு.
பாருங்க, படுத்து பாருங்க, படுத்து பாருங்க.
படுத்து வருமா? உனக்கு இருக்கிற மாதிரி இருக்கு.
அப்புறம் ரெண்டு பேரும் படுக்கலாம்ப்பா. ரெண்டு பேரும் படுக்கலாம்.
டேய், நீ பாய்க்கு வந்தா பிரார்த்தனை பண்ண வந்தியா?
பாய்
ஏங்க யோ என்ன சொல்ற பாயில அவர் படுக்கிறாரு.
அவ பக்கத்துல போய் படுக்கிற வாக்குவாளாடா? டேய், நீ அவன்கிட்ட போய் ரெண்டாவது படுக்கிற பையன் வாத்தால படுக்கிற பையன் கேட்டா அப்புறம் அவன் அவன்
ஆத்தா படுக்கிற பாய அப்படி கேட்கலங்க. இந்த பாயில ஒரு ஆள்
இருடா, ரெண்டு வாய் வச்சுட்டு வித்துவிட்டு ஊருக்கு போறியா இல்லையா?
நான் என்ன சொன்னேன்? ஊருக்கு போகணும்.
அப்புறம் பேச மாட்டா. அவன் பொம்பளைய கட்டி பிடிக்கிறேன் விளக்கு மரத்தை அடிப்போல அடிக்க மாட்டா. பேச மாட்டா.
அடுத்த ஆள் பேர்
ஏய், பாய் விற்க வர்றவங்க அப்படிதான் பொம்பளை கட்டிப்பிடிச்சு ஏறுனேல.
ஐயோ,
நீ குண்டிய கட்டினா அப்புறம் குத்தாம முன்னாடி வந்து
ஏன் அதுக்காக அந்த சுரண்டி வச்சு நான் வர முடியும்?
என்னத்த ஓம்ல சுருட்டி வச்ச மயிறு மக பேசாம இரு. இருடா, உனக்கு என்னடா பிரச்சனை?
பாய் வாங்குறீங்களோ வாங்க.
ஏய் இங்க வா.
பாய் ஒரே ஹை ரேட்டா இருக்கு. இதை எட்நூறு ரூபா கொடுத்து எட்நூறு.
ஐயோ, அந்த பாய் நான் தரவே மாட்டேன். ஐயோ, இந்த ஆத்தா படுத்துட்டாங்க அந்த பாய்.
உன் ஞாபகத்தமா வச்சுக்குவாப்லையா?
ஏய் ஏய்
எந்த
ஏய், எதுலயா தூக்கி
எத்த அடி ஜெயப்பிரியா எத்தனை தண்டி
இருந்தாலும் உனக்கு இப்படி ஆசை ஆகாது.
இங்க வாரு,
அங்கதான் வைக்க முடியாது, படுத்த பாயமாவது வச்சுக்கிற முடியும்.
இங்க வாரு. சவுத் ஆப்பிரிக்காக்காரனுக்கு கூட இப்படி இருக்காது.
கண்டது கடையில வச்சு நாடத்தை நிப்பாட்டி விடாதீங்க.
ஐயோ, எதுல எடுக்க?
கீழே.
கவட்டுக்குள்ள இருந்து எடுறா சரி
ஏங்க, இதை எட்நூறு ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு கூட ஒரு இருநூறு ரூபா போட்டா மெத்த வாங்கி தூங்கிடலாம்.
மெத்த
ஐயோ, மெத்தால இது வீங்கும், அது தொப்புண்டு மெத்த நல்லா இருக்காது.
அது என்ன சொல்ல வர்றான்னா, மெத்தல கொடுத்தா அவன் இது வலிக்குமா, உன் முதுகு வலிக்கும், குறுக்கு குறுக்கு வலிக்கும்.
எது வலிக்குமா? குறுக்கு வலிக்குங்க. பாயில படுத்து பாருங்க, அப்படியே குளு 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 கோரப்பாய்.
ஆமாமா,
உங்களுக்கு வேணாம், எனக்கு வேணாம். ரேட்டை கொஞ்சம் குறைச்சு போட்டீங்கன்னா ரெண்டு பாய் நானே வாங்கிக்கிறேன்.
நீங்க என்னதான் கேக்குறீங்க?
ஒன்னதை நான் எதுக்கு கேட்க போறேன்?
நீங்க விலை என்னன்னு கேக்குறீங்க?
எட்நூறு ரூபா சொல்றீங்க, ரெண்டு பாயை நானூறு ரூபாய்க்கு தரீங்களா?
நானூறுன்றீங்களா?
ஒரு பாயை இருநூறு ரூபா மினி அதை போட்டு.
மீதி நானூறுக்கு அவன் நாலு குத்து குத்து வாங்கிக்கிறியா?
நீங்க என்ன சொன்னீங்க? நானூறா?
ஏய், அதுக்காக ஒண்ணு இல்லாத இதை கொண்டு போய் வச்சுக்கிட்டு என்ன பண்றது?
ஏ
என்னத்தா சொல்ற?
அதுக்கு நான் என் துணியை உரிச்சு படுத்துருவேன்.
ஐயா, செய்ய வரலையா?
ஏய்
செய்ய முடியாதா?
சொல்ல வர்றாப்ப உனக்கு உழுதாச்சா உன் வாயில உழுகாம இருக்க?
வேலைக்காரன் ஜாமா எதுல கிடந்தா என்ன?
எதுல மச்சல கிடந்தா இதுல கிடந்தான்ற. டேய் இங்க வா, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நான் சொல்றேன் கேளு.
யோ, உங்களோட பாயை தூக்கிட்டு மரியாதை.
ரைட்டு ஓரம் கட்டு. நானூறுவா கொடு, நானூறுவா கொடு.
நானூறு ரூபா கொடுங்க.
அட இருப்பா, இங்கே இருயா.
நானூறு ரூபா நான் தரேன்.
நானூறுவா கொடு, இருக்கிற காசை கொடு, எடுத்துக்க. மீதி நானூறுக்கு நாலு குத்தாட்டம் போடு. நல்லா இருக்கியா?
குத்திக்கலாமா?
அம்மா
டபுக்கு டபுக்கு டபுக்கு.
என்னையா லேட்டே இல்லாம குத்திக்கலான்னு கேக்குறாரு.
குத்த வந்தது நான் தான், உனக்கு நான் சைடு கொடுக்குறேன்.
அண்ணே இருங்க அண்ணே, எனக்கு குத்த
குண்டிய திருப்பி
அண்ணே, உங்களை பார்த்து நான் ஒரு பாட்டு பாடுட்டா?
பாடுறா பாடுறா.
அஜித் பாடுட்டா?
ஏங்க, என்னை பார்த்து முத முத ஒரு ஆண்மகன் இவர் பாடினாரு. அதுக்கப்புறம் இப்ப நீங்க பாட போறீங்க. நல்லா அருமையா காது கேக்குற மாதிரி.
ஐயோ, உங்களை பார்த்துட்டு எனக்கு அப்படியே பூரா ஒழுகுதே.
ஒழுகுதா ஒழுகுதா. ஒரு ஒரு கர்ச்சிப்பு எடுத்து பள்ளக்கு பள்ளக்குன்னு தொடச்சு விடு.
காரணம் என்ன தெரியுமா?
ஐயோ,
எப்பவுமே இவர் லவ் பண்ணல, இவருக்கு இடைஞ்சலுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க. இன்னைக்கு அந்த ஆள் இல்லைன்னா
என்னமோ அவருக்கு ஆயிடுச்சு.
நான் இடைஞ்செல்லாம் பண்ண மாட்டேன். அவர் நல்லா பண்ணி தவுத்த பின்னாடி அவர் தவுத்த பின்னாடி அப்புறமா நானு.
ஏய்,
அதாவது எச்சி இழைச்சு போன உடனே சைடு அடி நாய் அடிக்கும் பாரு. கார்த்திகை மாதத்துல பாத்திருக்கியா? ஒரு வீட்டுல ஒரு பொட்டை நாய் வளர்த்தனா நாய் காவலுக்கு தேவையில்லை. ஊர்ல இருக்கிற பத்து நாய் வந்து ரவுண்டு கட்டி நிக்க. ஒவ்வொரு நாயும் ஒவ்வொரு ரகமா இருக்கும் பாத்திருக்கியா? ஒவ்வொரு நாயும் சிங்க மாதிரி போல்டா இருக்கும் அப்படின்னு இருக்கு. இன்னும் சில நாய் ஆறு மாதமா கொலை பட்டினியா வயிறு ஒட்டி போய் நாக்க ஒன்றரை மலத்துல அப்படி தொங்க விட்டு அப்படி இருந்துட்டு தெரியும். இன்னும் சில நாய் இந்த இப்படி விசுக்கி விசுக்கி நொண்டி நொண்டி ஒவ்வொரு நாய் வரும். நம்ம ஊரா நினைப்பான் இந்த பழுக்கா இருக்கிற நாய் பூரா ஜோலியை முடிக்க போது அப்ப வாயை பொளந்துக்கிட்டு நிப்பான். இந்த விசுக்கி விசுக்கி வத்த நாய் பூரா அதட்டி பத்தது பாரு இந்த நொண்டி நாய. இந்த நாய் கடைசியில ஜோலியை முடிச்சுட்டு போயிரும். மத்த நாய் பூரா வாயை பொளந்துக்கிட்டு வாழு பாத்துக்கிட்டு இருக்கு.
குத்தால குயிலே குத்தால குயிலே உட்காந்து குத்தலாமா?
அது மாதிரி போடுறா போடுறா உட்காந்து குத்துனா கிரிப் கிடைக்காது. இந்த ஸ்பீக்கர் எடுத்து கையில வச்சுக்க.
பஞ்சவர்ண பச்சை கிளி பச்சை கிளி பிரியா பச்சை கிளி.
ஆமா, பச்சை கிளி பச்சை கிளி ரெண்டு போட்டு போறாரு அவரு.
ஒத்த கிளியா பொச்சு கிளியா?
உச்சி கிளி புச்சி கிளி புச்சி கிளி புச்சி புச்சி கிளி தங்க பூச்சி செல்ல பூச்சி.
பொச்சு பொச்சு கிளி புச்சு புச்சு இந்த பச்சி புச்சி அப்படி சொல்லுவோமே. ஆனா உன்கிட்ட பார்க்கும்போது அவருக்கு புச்சி மாதிரி இருக்கு. ஆனா நீ உன் புச்சியை பிரிச்சுக்களை வச்சுட்டு வந்துட்டுன்னு அந்த அளவுக்கு ரகசியம் தெரியல.
இதுதான் உன்னை ரகசியமே சொல்லக்கூடாதுங்கிறது.
பிரச்சா இருக்கே.
ஐயோ
ஐயா ரெண்டு பேரும் வந்து வாயை விட்டு.
மருதமணி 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 மருதமணி,
இல்ல. ஏ பிரியா, நீ பூ போட்ட தொட்டி தானே போட்டு வந்த?
அல்ப அவன் எதை கண்டுபிடிக்கிறான், நீ எதை கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்க?
ஏய் நீ தெரியும் தெரியும் நீ
நீ உள்ள கழட்டி போட்டு வந்துட்ட.
ஐயா அது ஏன் பிடிச்ச இல்ல.
ஒண்ணும் இல்லை, அப்புறம் மோந்து பார்த்தேன், ஓ வாடகை வந்துச்சு.
முட்டை அதை மோந்து பார்த்தா மூத்திர கொச்சி தாண்டா அடிக்க சனியை பிடிச்சவனே. பொம்பளை சட்டியை போய் மோந்து வந்திருக்கேன் பாருங்க. மணத்துச்சுன்னா அதனால ஜெண்டா ஓட்டு வச்சிருக்காங்க. இந்த பிளிச்சிங் பவுடர் போட்டு கிளீன் பண்ணிட்டு வந்திருக்கான். வாடி நான் வச்சிருக்கீங்க வாடி.
நாத்த சிரிக்க நாத்த சிரிக்கிறேன், அதுலயே தலை வச்சு படுத்து கிடக்கிற தெரியலையோ?
சரி சரி பேசாம இரு. நானூறுக்கு நானூறு நாலு குத்து. சரியா? சரி இங்க
மச்சான் மச்சான் மொட்டை மச்சான்
யாரை குத்த? அவங்கள குத்துவா, அவங்கள குத்தவா?
என்னைய குத்துறதுக்கு ஐம்பது விளக்கெண்ணெய் வாங்கிட்டு வந்து குத்து.
மதிக்கலையே.
டேய் இங்க என்ன தொழில் பண்ற?
இது பண்றேன்.
என்ன பண்றீங்க?
இது இல்லைங்க, இளநீ வியாபாரம் பாக்குறேன்.
இளநியா? ஐயோ, என்ன என்ன எனக்கு தாகமா இருக்கே.
ஏமா குடுமா கொஞ்சம் குடிக்கட்டா.
ஏய்
ஒண்ணு
நானும் மருதமணி இருப்பா. நான்
தொட்டெல்லாம் பேசக்கூடாது சொல்லுங்க,
ஒண்ணு எவ்வளவு?
உனக்காண்டி உனக்காண்டி பேசுறேன்.
சுரண்டாரு என்னைய.
ஒண்ணு எவ்வளவு?
நீ இளநியா வர மாட்டேன்.
ஏய் ஒன்னா
இருவரே எப்படி ஒண்ணு எவ்வளவு கேட்டீங்க?
ஒரு இளநீ எவ்வளவு? எனக்கு என்னைக்கு தெரியாது.
இந்த
நான் கையை வச்சுக்கிறேன். ஒரு இளநீ எத்தனை ரூபா?
இருபத்தஞ்சு ரூபா.
இருபத்தஞ்சு ரூபா.
இருபத்தஞ்சு ரூபா. ரெண்டு இளநீ
ஜோடி ஐம்பது ரூபா.
ரெண்டு இளநீ ரெண்டு இளநீ. இது இளநீ இல்லை, இது வந்து செவரட்டி மாதிரி வழுக்கையா கிடக்கு. இது இளநீ இல்லை. நீ வாட்டு கற்பனை இல்லை. இளநீனே பிடிச்சிட்டு என்னைய பிதுக்கிற மாதிரி அவளை பிதுக்க கூடாது. சங்கத்துல அவதாரம் போட்டுருவா.
சும்மா இருக்கிறால உசுப்பேத்தி அவரு.
இங்க வா, நான் சொல்றேன் கேளு. இளநீ தண்ணி இருமா, உனக்கு இளநீ ரேட்டு பேசி வாங்கி தரேன்.
கைய அந்த பக்கம் எட்டி பேசுங்க.
அங்கிட்டுமே இங்க இருங்க மிஸ்டர் தன்ராஜ் அவர்களே, உங்க பார்வையும் உங்க கை போவனையும் சரியில்லை.
உன் இளநீ நல்லா இருக்குமா? இருமா இரு, மருந்து ஆட்டம்.
இளநீ நாங்க பார்த்து தானே வாங்குவோம், பார்க்காம எப்படி நாங்க வாங்க முடியும்?
ஆமா உன் சாம நாங்க ரெண்டு நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஊருக்காரங்க, பேசாம இரு.
ஏ ரெண்டு பேரும் இதுக்கு இப்படி அடிச்சுக்கிறியா?
ஆமா பூரா எதுக்கு சாகுறேன்? சொத்துக்கு சாகுறேன். பூரா கிளியா சட்டிக்கு தாண்டி செத்துக்கிட்டு இருக்கேன்.
கிளியா சித்தியா?
கிடக்கு
எதுக்கு?
எவன் இது வரைக்கும் சொத்துக்கு தந்திருக்கியா? பூரா சூத்துக்கு தான் தந்திருக்கியா?
சத்திய சொல்றேன். உன் வாயை பார்க்கும் போது அந்த மாதிரியே இருக்கும் போல.
அவ்வளவு மோசமான இருக்கேன்.
நீ இப்படி குமிச்சனா வாயை இப்படியாடி குமிக்கிற. சரி, இந்த இளநீ இருக்குல்ல, இந்த இளநீல எப்படி அரைப்படி தண்ணி வருமா?
ஆ ஆ கையை அந்த பக்கம் நின்று பேசுன்னு சொல்லு.
இல்ல அரைப்படி தண்ணி வருமா?
ஆமா, நான் பொய் சொல்லலாம் மாட்டேன், அரைப்படி தண்ணி தான் தரும்.
மருதமணி மருதமணி மருதமணி, இந்த கற்பனையில புடிச்சு பாக்குற, அதுல மூத்திரம் கூட வராது. பேசாம
ரொம்ப சிரமமா மூச்சு முட்டின்னு பாக்குறேன்.
தண்ணியை நீ குடிச்சுக்க, நான் சரியா தான் பேசுவேன். இளநீ வாங்குவோம், தண்ணியை நீ குடிச்சுக்க. அம்மா அரைப்படி தண்ணி வரும்ல, தண்ணியை மருதமணி குடிக்கட்டும்.
ஆ வரும். ஆ சரி.
அந்த இளநீக்குல இருக்குல்ல இந்த வழுக்கு கீத்து.
ஆ, ஆமா. என்ன கால்ல விழுற? ஏன் கால்ல?
தம்பி தங்கராஜ்.